வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பொருள் பார்த்துட்டு வரோம். திரு சிற்றம்பலம். கண்பொலி நெற்றியான் ரிகழ் கையில் ஒரு வெண்மழுவான் பெண்புணர் கூற்றுடையான் மிகு பீடுடைய மால்விடையான் விண்பொலி மாமதிர் சேர் தரு செஞ்சடை வேதியனூர் தன்பொழில் சூழ் பனந்தாட்டிரு தாடகை ஈச்சரமே. நெற்றிக்கண் கொண்டவன், மழுவை தாங்கியவன், உமையொரு பாகன், திருமாலை வாகனமாக கொண்டவன், நிலவை சூடியவன் விளங்கும் ஊர் திருப்பனந்தாளாகும். விரித்தவனான் மறையை மிக்க விண்ணவர் வந்திறைஞ்ச எரித்தவன் முப்புரங்கள் மேலுலகம் கில்லுயிரும் பிரிந்தவன் செஞ்சடை மேனிறை பேரொளி வெள்ளம் தன்னை தரித்தவனூர் பனந்தாட்டிரு தாடகை ஈச்சரமே. நான்மறையை விரித்தவர் தேவர்கள் வந்து பணிந்து வேண்டிட முப்புரத்தை சாம்பலாக்கியவர், உயிர்கள் பக்குவமடைய செய்தவர், கங்கையை சூடியவர். இப்பெருமான் உறையும் ஊர் திருப்பனந்தாளாகும். அவனை போற்றி வணங்குங்கள். உடுத்தவன் மானுரி தோள் கழலுள் வல்லார் வினைகள் கெடுத்தருள் செய்ய வல்லான் கிளர் கீதமொரு நான்மறையான் மடுத்தவன் அஞ்சா அமுதம் மிக்க மாதவர் வேள்வியை முன் தடுவனூர் பனந்தாட்டிரு தாடகை ஈச்சரமே. மான் தோலை உடுத்தியவன், வினைகளை தீர்ப்பவன், வீடு பேறு தருபவன், நான் மறையானவன், நஞ்சை உண்டவன், தக்கனின் வேள்வியை தகர்த்தவன் உறைவது திருப்பனந்தாளாகும். அங்கு சென்று போற்றுங்கள். சூழ்தரு வல்வினையுடன் மூடல் தோன்றிய பல்பிணியும் பாழ்பட வேண்டி திறன்மிக வேட்டுமீன் பாய்புனலும் போழில வெண்மதியும் மணல் பொங்கரவும் புனைந்த தாழ் சடையான் பனைந்தாட்டிரு தாடகை ஈச்சரமே. வல்வினையையும் உடலில் வந்த பல்வினையையும் நீக்க வேண்டும் என்றால் திருப்பனந்தாளில் உள்ள ஈஸ்வரனை போற்றி வழிபட்டு வந்தால் பிறைமதியும் பாம்பும் அணிந்த இறைவன் அருள் புரிவான். விடம்படு கண்டனின் திருநருள் வெல்வல்லை மங்கையோடும் நடம்புரி கொள்கையினா மிறை சேருமிடம் படம்புரி நாகமோடு திரை பன்மணியும் கொணரும் தடம்புனல் சூழ் பனந்தாட்டிருத்த தாடகை ஈச்சரமே.
நஞ்சை உண்டவன் இடுகாட்டில் உமையோடு நடனமிடுபவன். இப்பிரான் உறையும் திருத்தலம் எதுவென்றால் பல்வேறு மணிகளையும் அலைகளில் கொண்டு சேர்க்கும் நீர்வளம் மிக்க திருப்பனந்தாளாகும். விடையுறு வெல் கொடியானடி விண்ணோடு மண்ணுமெல்லாம் புடைபட வாட வல்லான் மிகு பூதமார் பல்படையான் தொடைநவில் கொன்றையோடு வன்னி திண்ணுரு கும்மணிந்த சடையவனூர் பனந்தாட்டிரு தாடகை ஈச்சரமே. காலை கொடியவன் விண்ணும் மண்ணும் திருவடி பதிய நடனம் புரிபவன் பூதகணம் கொண்டவன். கொன்றையும் வன்னியும் எருக்கும் திருமுடியில் அணிந்தவன். இப்பிரான் உறைவது திருப்பனந்தாளாகும். அங்கு சென்று போற்றுங்கள். மலையவன் முன் பயந்த மட மாதையொரு கூற்றுடையான் சிலைமலி வெங்கணையார் புறமூன்றவை செற்கந்தான் அலைமலி தன் புனலும் மதியாடரவும் மணிந்த தலையவனூர் பனந்தாட்டிரு தாடகை ஈச்சரமே. மலைமகளை ஒரு பாகமாக கொண்டவர். மேருமலையை வில்லாக்கி முப்புறங்களை எரித்தவர். திருமுடியில் கங்கை நிலவும் பாம்பும் தரித்தவர். உறைவது திருப்பனந்தாளாகும். அங்கு சென்று போற்றி தொழுங்கள். செற்றர கண் வலியை திருமெல் விரலால் அடர்த்து முற்றும் வெந்நீர் அணிந்த திருமேனியன் மும்மையன் புற்றவம்புலியின் உரி தோளோடு கோவணமும் தற்றுவனூர் பனந்தாட்டிரு தாடகை ஈச்சரமே. இராவணனின் வலிமை விரல் ஒன்றினால் அழித்தவர். திருநீறு அணிந்தவர். உருவம் அருவம் அருவுருவாய் விளங்குபவர். பாம்பும் புலித்தோலும் கோவணமும் கொண்ட இப்பிரான் திருப்பனந்தாளில் கோயில் கொண்டுள்ளார். விண்மலை நானரவம் மிகு வெண்கலம் பதனால் புன்மை செய்தானவர் தம் புறம் போற்றுவித்தான். நன்மலர் மேலையும் நன்னும் நாராயணும் அறிய தன்மயனூர் பனந்தாட்டிரு தாடகை ஈச்சரமே. மேருவை வில்லாகவும் வாசுகியை நாணாகவும் நெருப்பை அம்பாக்கியும் முப்புறத்தை எரித்தவர் சிவபெருமான். திருமாலும் பிரம்மனும் அறிய முடியாதவர் இவர் திருப்பனந்தாளில் வீற்றிருக்கிறார். ஆதர் சமணரோடும் மடையந்து கில் போர் துழலும் நீதுரைக்கும் மொழியவை கொல்லன் மிலன் மலனூர் போதவிழ் பொய் கைத்தனூட்டுகள் புல்லரிய பொழில்வாய் தாதவி பனந்தாட்டு தாடகை ஈச்சரமே. சமணரும் சாக்கியரும் பௌத்தர்களும் சொல்வது பலனற்றவை. அவற்றை ஏற்க வேண்டாம். இறைவன் திருவடிகளை திருப்பனந்தாளில் சென்று வணங்கி பெருவாழ்வு பெறலாம். தன்வயல் சூழ பனந்தாட் திரு தாடகை ஈச்சரத்து கண்ணயலே பிறையானவன் அன்றனை முன்காழியர்கோன் நண்ணிய செந்தமிழான் மிகு ஞான சம்பந்த நல்ல பண்ணியல் பாடல் வல்லவர் தம் வினை பற்றற்றுமே. திருப்பனந்தாள் என்னும் ஊரில் திருத்தாடகை ஈச்சரத்தில் பிறை சூடிய பெருமானை போற்றி வணங்கி ஞான சம்பந்தன் பண்ணுடன் இசைத்த இப்பதிகத்தை பாடுபவர்கள் வினைகள் நீங்க பெறுவார். திருச்சிற்றம்பலம்.